வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
கோவிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
கொள்ளைவார், கொள்ளைவார்.
கொள்ளைவார், கொள்ளைவார்.
கொள்ளைவார், கொள்ளைவார்.
கொள்ளைவார், கொள்ளைவார்.
மாகாளியம்மன் சொத்து, கோயில் சொத்து கொள்ளைவார்.
மாகாளியம்மன் கோயில் சொத்து கொள்ளைவார்.
அம்மன் சொத்து கொள்ளைவார்.
அம்மன் சொத்து கொள்ளைவார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கொசவம்பாளையம் சாலை பிரிவு தேசிய திருச்சி நெடுஞ்சாலையில் அகில இந்திய பாரத இந்து அன்னையர் முன்னேற்ற கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் பல்லடத்தின் முக்கிய கோயிலான அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் தற்போது கும்பாபிஷேக கட்டிடப் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்டோர் உபயதாரர்களாக பல்லடம் கடைவீதிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த நிலையில் தற்போது இந்து சமய அறநிலைத்துறை திமுகவினரின் கட்டுப்பாட்டில் தற்போது பழைய உபயதாரர்களை பொருட்படுத்திக் கொள்வதில்லை என்றும், இதனால் கோயில் சொத்துக்கள் இந்து சமய அறநிலைத்துறையால் பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்துவார்கள் என்றும் குற்றச்சாட்டு வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர் அண்ணாதுரை என்பவர் தலைமையில் ஈடுபட்டனர்.
கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
திமுகவே, திமுகவே.
திமுகவே, திமுகவே.
திமுகவே, திமுகவே.
திமுகவே, திமுகவே.
மாகாளியம்மன் கோயிலை விட்டு வெளியேறு.
மாகாளியம்மன் கோயிலை விட்டு வெளியேறு.
மாகாளியம்மன் கோயிலை விட்டு வெளியேறு.
மாகாளியம்மன் கோயிலை விட்டு வெளியேறு.
அண்ணாதுரை. பல்லடம் அருள்மிகு கடைவீதி மாகாளியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு பழமை வாய்ந்த அந்த கோயில். பல ஆண்டுகளாக மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அந்த கோயில் திருப்பணிகள் பல்லடத்தில் இருக்கிற முக்கிய அறங்காவலர்கள், ஆன்மீக பெரியவர்களெல்லாம் வைத்து அந்த கோயிலை கட்டுவதற்காக உபயதாரர்களாக இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்தோம். அதன் பிறகு பணிகள் நடந்து இருக்கின்ற அந்த சூழ்நிலையில கடைவீதிகள் பார்த்தீங்கன்னா 58 சென்ட் கிட்டத்தட்ட அதோட மதிப்பு பல கோடி. அந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில அரசியல்வாதிகள், அதுவும் குறிப்பா திமுகவை சேர்ந்தவங்க கடைவீதி மாகாளியம்மன் கோயிலுக்குள்ள உள்ள பூந்துட்டு மிகப்பெரிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எம்ஜிஆர் ரோட்ல பாத்தீங்கன்னா 10க்கு 10 ஒரு கடை வந்து 30,000 ரூபாய் வாடகைக்கு நகராட்சியை விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில அந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கோயிலுக்கு நாங்க 1.5 கோடி செலவு பண்ணி கோயில் கட்டுறதுக்காக பல்லடத்தில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் வச்சு உபயோகதாரர்கள் கொடுத்தோம். ஆனா இந்து சமய அறநிலையத்துறை வந்து அதை செவி சாய்க்காம அந்த கோயிலுக்குள்ள புகுந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகள் கைக்கூலியாக செயல்படுகிறார்கள். அதன் காரணமா பாத்தீங்கன்னா பல்லடத்துல பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு கட்டக்கு 50 லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்க நகராட்சி. ஆனா கோயிலை கட்டுறதுக்கு 45 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அதனால தரமில்லாத ஒரு கோயிலை கட்டுகின்ற இந்து சமய அறநிலையத்துறை கண்டிச்சு இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத அன்னையர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்க நாங்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம். தொடர்ந்து தமிழக அரசு இந்த விஷயத்தில் தலையிட்டு திமுகவை சேர்ந்தவர்கள் கோயிலை விட்டு வெளியேற்றி பல்லடத்தில் இருக்கிற ஆன்மீக பெரியவர்கள்
எந்த விதத்துல அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லுங்க.
கோயில் சொத்து எந்த விதத்தில் வர்றாங்கன்னா, ஏன்னா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் சொத்து, அந்த கோயிலை மறைச்சு அங்க இருக்கிற வாடகைகளை வாங்கி அந்த வாடகைகளை அபகரிக்கவும் அவங்க வேண்டிய அந்த கடையை கொடுக்கவும். உதாரணத்துக்கு சொல்றோம்னா, அந்த கோயில் முன்னாடி செருப்பு கடை இருந்தது. மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு செருப்பு கடை வச்சிருந்தாங்க. பல ஆண்டு போராடி அந்த செருப்பு கடையை நம்ம எடுத்திருக்கிறோம். ஆனா வந்து திருப்பூரோட தேசிய இந்து சமய அறநிலையத்துறை இணையாளர் பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, கோயிலுக்கு முன்னால் இருக்கிற கடையை எடுத்துட்டு அவங்களே கட்டி இருக்கான்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. இது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா கோயிலுக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை வருவாய்களை ஈட்டி தந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த காசு எங்கேயும் தெரியல. இப்ப கூட வந்து ஒட்டுக்கா வாடகை செலுத்துனாங்க. ஒரு 10 கடைக்காரங்க வந்து வச்சுக்காங்க இருக்காங்க, அவங்க வாடகை பணம் எங்க இருக்குன்னு தெரியல, அந்த காசு எந்த சமய அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னு தெரியல. அதனால இந்த
இப்ப ஏற்கனவே இந்த உபயோகம் யாரு? இப்ப இருக்கிற உபயோகம் யாரு?
இருக்கிற உபயதார யாருமே இன்னைக்கு வரை கவர்மெண்ட்ல சொல்லல. அவங்க வந்து வாய் பேச்சு தான் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து தகவல் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கிறோம், அதுக்குண்டான பதில் இல்லை.
ஏற்கனவே இருந்தவங்க.
ஏற்கனவே இருந்தது பல்லடத்தில் இருக்கிற கடவுள் இருக்கிறவங்க முக்கிய பெருமக்கள் அத்தனை பேருமே ஒரு 100 பேர் உபயதாரர்களா அந்த கோயில் கொடுக்குறாங்க. ஆனா இப்ப கோயில் பாலாயம் பண்ணாங்க, கோயில் பூமி பூஜை போட்டாங்க. ஆனா அந்த 100 பேரும் அரசுல யாருமே கலந்துக்கல. திமுக கட்சியை சார்ந்தவர்களும் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் தான் கலந்துட்டாங்க. இங்க வந்தவங்க பெரும்பான்மையான இருக்கிறவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள். அந்த கோயிலை வந்து ஆண்டாண்டு காலமாக இவங்க முன்னோர்கள் அதை கட்டி அதை வழிபாடு செஞ்சுட்டாங்க. அவங்களோட உரிமையை பறிவோகின்ற விதமாக திமுகவினுடைய முக்கிய பிரமுகர் பல்லட நகரத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. இது தமிழக முதல்வர் அமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு உங்கள் ஆட்சிக்கு நல்ல பேரை வந்திருக்கின்ற ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறது?
அதாவது திமுகவை சேர்ந்த உடனே கோயில் விட்டு வெளியேறணும். பல்லடத்தில் இருக்கிற உபயதாரர்களை வைத்து மீண்டும் 2 கோடி ரூபாய் செலவு அந்த கோயில் திருப்பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை அந்த இணையாளர் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். அவர் வந்து ஒரு கோயில் பூமியில் உங்களுக்கு வாடகை கொடுத்தோம்னா வாடகை கொடுக்கணும், கோயில் வாடகை கட்டிக்கலாங்கிறது என்ன நியாயம்? இது ஒரு ஆர்டரா உத்தரவா? அந்த உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு இந்த விஷயத்தை தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க பகிரங்கமா யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறது பேர் குறிப்பிட்டு சொல்லாம நீங்க
அதாவது எதுவுமே ஆதாரப்பூர்வமா தான் செய்யணும். நாங்க வந்து தகவல் உரிமை கேட்டிருக்கிறோம்.
சொல்றீங்க. அவங்க
திமுக சேர்ந்தவங்க நகரத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் ஒருத்தர் 2 பேர் இல்லை, எல்லாம் மேக்சிமம் இங்க இருக்கிற நகர பொறுப்பாளர் அனைவருமே சேர்ந்து அந்த வேலை செஞ்சுருக்காங்க.